நெல்லை புதிய பேருந்து நிலையத்தில் அறிவுசார் பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவில் திமுக மாநகர அயலக அணி துணை அமைப்பாளர் அந்தோணிராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வாக்கப் அறிவுசார் பூங்காவை திறந்து வைத்தார். திறப்பு விழாவில் நெல்லை மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு, மேலப்பாளையம் மண்டல தலைவர் கஜிதா இக்லாம் பாசிலா, மாமன்ற உறுப்பினர் சகாய ஜூலியட் மேரி, முப்பத்தி ஓராவது வார்டு பகுதி சபா உறுப்பினர் சேது செல்வம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த அறிவுசார் பூங்காவில் சிறுவர்களுக்கு ரூபாய் பத்து, பெரியவர்களுக்கு ரூபாய் இருபது என கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதோடு இங்கு ரோபோட்டிக்ஸ் சென்டர், புதிய கண்டுபிடிப்புகள் மையம், ராக்கெட் மாதிரிகள், நிலா மற்றும் சூரியனை கண்டுபிடிக்கும் வகையில் டெலஸ்கோப்பும் அமைந்துள்ளது. அறிவியல் உபகரணங்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்கா ஆகியவை இடம்பெற்றுள்ளது.
எனக்கு பாருங்க, எனக்கு பாருங்க, எனக்கு பாருங்க.
ஆட்கள் வராங்களா?
எனக்கு பாருங்க, அப்படியே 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 அப்படியே.